ஒரு சமயம் பாண்டிய நாட்டுல வல்லவராஜா அப்படிங்கிற ஒரு ராஜா ரொம்பவே கொடுங்கோல் ஆட்சி நடத்தி வந்துட்டு இருக்காரு. மக்களை மட்டும் இல்லாம காட்டுல இருக்கக்கூடிய ரிஷியையும் முனியையும் கூட போய் அவர் தொந்தரவு செய்யறாரு. கொடுமைகளை தாங்க முடியாம ஒரு சமயம் ஒரு ரிஷி இவனுக்கு ஒரு சாபத்தையும் கொடுக்குறாரு. அதாவது இவனுக்கு பிறக்க இருக்கக்கூடிய குழந்தை என்னைக்கு பூமியை தொடுதோ அன்னைக்கு இவனுடைய ராஜ்யமும் இவனும் அழிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த சாபம். அந்த நேரம் ராணியும் கர்ப்பமாயிருக்காங்க. இவங்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு ஒரு ஆட்சியை அழைச்சிட்டு வரணும். நாடு முழுவதும் தேடி பார்க்கறாங்க, எங்கேயுமே வயதான ஆட்சிகள் கிடைக்கல. வல்லவராஜாவுக்கு குழந்தை பிறக்க போது அவனும் அழிஞ்சாவனும் அவனுடைய நாடும் அழிஞ்சாவணுங்கிற சமயத்துல பெரியாச்சின்னு அழைக்கப்படக்கூடிய பேச்சியம்மன் வயதான ஒரு தோற்றத்துல இந்த வீதிகள்ல வராங்க. ராஜாவே பெரியாச்சியை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வராரு. பெரியாச்சி ஒரு நிபந்தனையும் வைக்கிறாங்க. உன்னுடைய குழந்தையுடைய பாதங்கள் பூமியில படாம நான் பாத்துக்கிறேன், மாறா நான் கேட்கக்கூடிய ஏராளமான பொருளை நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த நிபந்தனை. நல்லபடியா குழந்தையும் பிறக்குது. ராஜா கொடுத்த வாக்குப்படி பொருட்களை கேட்டா அவன் யாரோ ஒரு வயதான ஒரு பாட்டி தானே ஏமாத்திடலான்னு பொருட்களை கொடுக்க மாட்டேன்றான். அந்த நேரம் பெரியாச்சின்னு அழைக்கப்படக்கூடிய பேச்சியம்மன் தன்னுடைய சுய ரூபத்தை காமிக்கிறாங்க. எட்டு கரங்களோட பார்க்கறதுக்கே ரொம்பவே கோரமான ஒரு உருவத்தோட பேச்சியம்மன் இருக்காங்க. ஒரு கையில குழந்தையை வச்சிருக்காங்க. தன்னுடைய மடியில மன்னனுடைய மனைவியை போட்டு அவங்களுடைய வயிற்று கிழிச்சு உடல் பாகங்களை எடுத்து கடிக்கிறாங்க. பார்த்த மன்னனுக்கு பதறி போகுது. இருந்தாலும் அவனையும் பிடிச்சு தன்னுடைய காலு கீழே போட்டு அவனை கொல்றாங்க. ஆணவமான பல செயல்களை செய்ததற்காக அரசனுக்கும் அவனுடைய மக்களுக்கும் அவனுடைய நாட்டுக்கும் இந்த முடிவானது ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கும் கிராமப்புறங்கள்ல ரொம்பவே போற்றப்படக்கூடிய இந்த பேச்சியம்மனை வணங்கணும் அப்படின்னா நல்ல முறையில இயற்கையான முறையில சுகப்பிரசவமானது நடக்கும் அப்படின்னும் பிறந்த குழந்தையை நல்ல முறையில வளர்க்கறதுக்கு இந்த பேச்சியம்மன் உதவுவாங்க அப்படின்னு அசைக்க முடியாத நம்பிக்கையானது இருக்கு.